State absolute, தலைவர் in charge, என்றும் தனி ரூட். ஓடி ஒளிந்தால் வியூக வகுப்பார். யார் வேணா வா, get ready for war.
திமுக ஆட்சியில் எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் கொண்டாடல. அண்ணா திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை தான் ஸ்டிக்கர் ஒட்டி திறந்துட்டு இருக்காங்க. இப்பொழுது நகராட்சி குடிநீர் வழங்குகின்ற அமைச்சர் இன்றைக்கு அமலாக்கத்துறை பல்வேறு ஊழல் பட்டியல காவல்துறைக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஆர் போடணும். முதல் முதலா ஒருத்தர் போக போறார். முதல் முதலா ஒருத்தர் போக போறார். படிப்படியா போவாங்க. ஆக இன்னும் 2-3 மாதம் இருக்குது. 100 நாள் தான் இருக்குது தேர்தலுக்கு. அந்த 100 நாள எத்தனை திமுக அமைச்சர்கள் எங்கு போவாருன்னு தெரியும். பத்திரமான இடத்துக்கு போவாங்க. கொரோனா தொற்று, அந்த நோய் எப்படி ஒருவருக்கு வரும், அதை எப்படி அந்த நோயை குணப்படுத்துவது என்று எதுவுமே தெரியாத சூழ்நிலையில கூட தமிழகத்தில் இருக்கின்ற விலை மதிக்க முடியாத உயிர்களை காப்பாற்றிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
தோள்பட்டை நட்சத்திரம், காக்கி சட்டை நீதி கவசம்.